நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் தார் ரோடு பேஸில் எட்டு ஏக்கர் நிலம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டமில் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் நவமரத்துப்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் எக்ஸாக்டாக ஒட்டன்சத்திரத்தில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடி இருக்குது. இது எம்டி லேண்டு. போர்வெல் போட்டிங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது அடியில் இருந்து தண்ணீர் வளம் கிடைக்குங்க. நியரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் விவசாயத்திற்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக எட்டரை ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை பதினைந்து லட்சம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.